கனடாவின் அல்பர்டா மாகாணம் தன்னுடைய அல்பர்டா அட்வான்டேஜ் இமிகிரேஷன் புரோகிராமின் கீழ் உள்ள ரூரல் ரினியூவல் ஸ்ட்ரீமில் பெரிய மாற்றங்களை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து மேற்கொள்ளப்படும் மிக முக்கியமான மாற்றங்களில் இதுவும் ஒன்றாகும். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி முதல் ரூரல் ரினியூவல் ஸ்ட்ரீமில் சமர்ப்பிக்கப்படும் அனைத்து விண்ணப்பங்களுக்கும் புதிய விதிமுறைகளின் கீழ் மட்டுமே மதிப்பீடு செய்யப்படும் என்று மாகாண அரசு தெரிவித்துள்ளது. அல்பர்டாவின் கிராமப்புறங்களில் இந்த திட்டத்துக்கான பரிந்துரைகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் மாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நியமன இடங்களை விட விண்ணப்பதாரர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. மத்திய அரசால் குறைக்கப்பட்ட ஒதுக்கீடுகள் மற்றும் பணியாளர்களை தேடும் சமூகங்களின் அழுத்தம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு அல்பர்டாவின் முன்னுரிமைகளுக்கு ஏற்ப இந்த திட்டத்தை மாற்றியமைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக மாகாண அரசு தெரிவித்துள்ளது. இந்த மாற்றங்களுக்குள் மிக முக்கியமானது கனடாவுக்குள் இருப்பவர்களுக்கு கடுமையான விதி விதிக்கப்படுகிறது. இதன்படி ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வரவிருக்கும் நான்கு முக்கிய மாற்றங்கள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளன. அதன்படி முதலாவதாக சமூகங்களுக்கான ஒதுக்கீட்டு வரம்பு. இதுவரை இருந்த விதிகளின்படி தகுதி வாய்ந்த சமூகங்கள் எத்தனை விண்ணப்பதாரர்களை வேண்டுமானாலும் பரிந்துரைக்கலாம். இதனால் சில சமூகங்கள் அளவுக்கு அதிகமான பரிந்துரைகளை வழங்கின. ஆனால் இறுதியில் போதிய நாமினேஷன் இடங்கள் இல்லாததால் பலரால் மேற்கொண்டு நகர முடியவில்லை. ஆனால் புதிய விதிகளின்படி ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஆண்டுக்கு இவ்வளவுதான் என்டோர்ஸ்மெண்ட் வழங்க முடியும் என்ற ஒரு நிலையான எண்ணிக்கை நிர்ணயிக்கப்படும். அந்த எண்ணிக்கையை ஒரு சமூகம் எட்டிவிட்டால் அடுத்த சுழற்சி வரும் வரை அவர்கள் யாரையும் பரிந்துரைக்க முடியாது. இதனால் இனிவரும் காலங்களில் வேலை தேடுபவர்களுக்கு கடுமையான போட்டி நிலவும். இரண்டாவதாக பரிந்துரை கடிதத்தின் செல்லுபடியாகும் காலம். சமூகங்கள் வழங்கும் என்டோர்ஸ்மெண்ட் கடிதங்களுக்கு குறிப்பிட்ட காலாவதி திகதி எதுவுமில்லை. இதனால் பலர் கடிதத்தை வைத்துக் கொண்டு நீண்ட காலம் காத்திருந்தனர். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வழங்கப்படும் அனைத்து என்டோர்ஸ்மெண்ட் ஆஃப் கேண்டிடேட் கடிதங்களும் ஒரு வருடத்துக்கு மட்டுமே செல்லுபடியாகும். அந்த ஒரு வருடத்துக்குள் விண்ணப்பதாரர்கள் தங்கள் ஏஏஐபி விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும். ஒருவேளை விண்ணப்பிப்பதற்கு முன்பே கடிதம் காலாவதியாகிவிட்டால் அவர்கள் புதிய என்டோர்ஸ்மெண்ட் பெற வேண்டியிருக்கும். மூன்றாவதாக டீர் அடிப்படையிலான தேர்வு முறை மாற்றம், அதாவது எந்த வகையான வேலைக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்பது பற்றியது. அல்பர்டா அரசு கனடாவின் நேஷனல் ஆக்குபேஷனல் கிளாசிபிகேஷன் முறைக்கு ஏற்ப டீர் பேஸ்ட் என்டோர்ஸ்மெண்ட் மாடலை அறிமுகப்படுத்துகிறது. இதன் மூலம் கிராமப்புறங்களில் அதிக தட்டுப்பாடு உள்ள டீர் நோட் ஒன், டூ மற்றும் த்ரீ வகை வேலைகளுக்கே அதிக முன்னுரிமை வழங்கப்படும். சுகாதாரம், கட்டுமானம், விவசாயம் போன்ற துறைகள் இதில் அடங்கும். அதே சமயம் குறைந்த தேவையுள்ள டீர் ஃபோர் மற்றும் ஐந்து வகை வேலைகளுக்கான வாய்ப்புகள் குறைக்கப்படலாம் அல்லது அதிக கட்டுப்பாட்டுகளுக்கு உள்ளாகலாம். நான்காவதாக கனடாவுக்குள் இருப்பவர்களுக்கான கடுமையான விதி. நான்காவது மிக முக்கியமான மாற்றம். இது ஏற்கனவே கனடாவுக்குள் வசித்துக் கொண்டிருப்பவர்களுக்கானது. ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கனடாவில் இருந்து கொண்டு இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கும் அனைவரும் விண்ணப்பிக்கும் நேரத்திலும் மற்றும் விண்ணப்பம் மதிப்பீடு செய்யப்படும் நேரத்திலும் செல்லுபடியாகும் ஒர்க் பெர்மிட் வைத்திருக்க வேண்டும். இங்கே கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், நீங்கள் மெயின்டைன் ஸ்டேட்டஸ் அல்லது இம்ப்ளாய்ட் ஸ்டேட்டஸில் இருந்தால் விண்ணப்பிக்க முடியாது. உங்கள் ஒர்க் பெர்மிட் காலாவதியாகி இருந்தால் விண்ணப்பிக்க முடியாது. விசிட்டர் விசாவில் இருப்பவர்கள் இந்த திட்டத்துக்கு தகுதி பெற மாட்டார்கள். ஸ்டடி பெர்மிட் வைத்திருப்பவர்கள் முதலில் வேலிட் ஒர்க் பெர்மிட் பெற்ற பிறகே விண்ணப்பிக்க முடியும். சுருக்கமாக சொல்லப்போனால் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அல்பர்டா ரூரல் ரினியூவல் ஸ்ட்ரீமில் நுழைவது முன்பை விட கடினமாகவும் அதிக போட்டி நிறைந்ததாகவும் மாறப்போகிறது. நீங்கள் விண்ணப்பிக்க திட்டமிட்டிருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்பே தயாராகுங்கள். குறிப்பாக கனடாவுக்குள் இருப்பவர்கள் தங்கள் ஒர்க் பெர்மிட் காலாவதியாகாமல் பார்த்துக் கொள்வது அவசியம். முதலாளிகள் மற்றும் சமூகங்கள் இனிவரும் காலங்களில் மிகவும் கவனமாக திட்டமிட்டு ஆட்களை தேர்வு செய்ய வேண்டும். இதற்கிடையில் கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் குடிபோதையில் வாகனம் ஓட்டி விபத்தை ஏற்படுத்தி ஒரு குழந்தையின் பெற்றோர் அல்லது பாதுகாவலரை கொல்பவர்கள் அந்த பிள்ளைக்கு தொடர்ந்து நிதி உதவி வழங்க வேண்டும் என்ற புதிய திட்டத்தை ஒன்டாரியோ அரசாங்கம் பரிசீலித்து வருகிறது. எதிர்வரும் வாரங்களில் குயின்ஸ் பார்க்கில் அறிமுகப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ள சட்டவரைவின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை பரிசீலிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து செவ்வாய்க்கிழமை அண்டர்னி ஜெனரல் டக் டவுனி பேசுகையில், பெற்றோரை இழப்பது மைனர் குழந்தைகளுக்கு நீண்டகால பாதிப்புகளை ஏற்படுத்தும். இந்த இழப்பு உடனடி துயரத்துக்கு அப்பால் உணர்வு ரீதியாகவும் நிதி ரீதியாகவும் குழந்தையை திணறடிக்கும் என்று கூறினார். தற்போதைய சூழலில் பாதிக்கப்பட்ட குடும்ப உறுப்பினர்கள் சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடியும் என்றாலும் அது போதுமானது அல்ல என்று டவுனி குறிப்பிட்டார். குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்பட்ட சாரதி நிதி உதவி வழங்க வேண்டுமென்ற கட்டாயம் பொறுப்பு கூறலை வலுப்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த திட்டத்துக்கு பதிலளித்த எதிர்க்கட்சிகள் குடிப்பழக்கத்தை தடுக்க அரசாங்கம் இன்னும் அதிகமான நடவடிக்கைகளை எடுத்திருக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளன. கிரீன் கட்சியின் தலைவர் இது குடிப்பழக்கத்தை ஊக்கப்படுத்துவதை தடுக்கும் என்றால் நல்லதுதான், ஆனால் மதுபானங்களை மூலை முடுக்குகளில் உள்ள கடைகளிலும் வீதிகளிலும் கொண்டு வந்த அரசாங்கம் இதை சொல்வது சற்று முரணாக உள்ளது என்று தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து என்டிபி தலைவர் தெரிவிக்கையில், அரசாங்கம் எட்டு ஆண்டுகளாக அதிகாரத்தில் இருந்தும் போதையில் வாகனம் ஓட்டுவதை குறைக்க போதுமான நடவடிக்கை எடுக்கவில்லை. பெட்ரோல் நிலையங்களில் மது விற்பனை செய்வது சரியான அணுகுமுறை அல்ல என்று சாடினார். லிபரல் கட்சியின் எம்பிபி ஜான் பிரேசர் இந்த அறிவிப்பு மிகவும் தெளிவற்றதாக உள்ளது என்றும் ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் ஃபண்ட் தொடர்பான ஊழலில் இருந்து திசை திருப்பவே அரசாங்கம் இதை செய்வதாகவும் குற்றம் சாட்டினார். இந்த சட்டத்தின் முக்கிய அம்சங்களாக மது அல்லது போதைப்பொருள் என எதன்பாற்பட்ட போதையில் இருந்தாலும் இந்த சட்டம் பொருந்தும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டெக்சாஸில் கொண்டுவரப்பட்ட சட்டத்தை போன்று அமையலாம். அதன்படி பெற்றோர் கொல்லப்பட்டால் அந்த குழந்தை பதினெட்டு வயதை அடையும் வரையோ அல்லது உயர்நிலைப் பள்ளியில் தேர்ச்சி பெறும் வரையோ சாரதி பணம் செலுத்த வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ஒன்டாரியோ சாலைகளில் போதையில் வாகனம் ஓட்டியதால் நூற்றி எண்பத்தி இரண்டு இழப்புகள் நிகழ்ந்துள்ளன. தொன்னூற்றி ஆறு வீதம் மதுவினாலும் எண்பத்தி ஆறு போதைப் பொருட்களாலும் நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. மதர்ஸ் அகெயின்ஸ்ட் ட்ரங்க் டிரைவிங் அமைப்பின் தேசிய தலைவர் டான்யா ஹேன்சம் பிராட் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவும் எந்தவொரு நடவடிக்கையும் வரவேற்பதாக தெரிவித்தார். சிறு வயதில் தனது தாயை போதை சாரதியிடம் இழந்த அவர் இளம் வயதில் பெற்றோரின் ஆதரவை இழப்பது மிகப்பெரிய இழப்பு என்று தெரிவித்தார். இருப்பினும் இது விபத்துகளை தடுக்கும் என்று தான் நினைக்கவில்லை. போதையில் வாகனம் ஓட்டுபவர்கள் மறுநாள் குழந்தைக்கு பணம் செலுத்த வேண்டும் என்று பயந்து தவறு செய்வதை நிறுத்த மாட்டார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். கிறிஸ்துமஸ் சீசன் நெருங்கும் வேளையில் போதையில் வாகனம் ஓட்டுவது கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை உணர்த்தவே இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளதாக அண்டர்னி ஜெனரல் டவுனி தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் இதே போன்ற செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய சேனலுடன் இணைந்திருங்கள். அதே போல வாட்ஸ்அப் குழு மூலமும் நீங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.